Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் ஏராளமான டைரக்டர்ஸ் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வர்றாங்க. அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. நிறைய பேர் தங்களோட அனுபவங்களை வந்து நிறைய பேட்டிகளில் சொல்லிக்கிட்டு வர்ற இந்த நேரத்தில் தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு டைரக்டர்களில் ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம ksravikumar. அட, நம்ம படையப்பா படத்தை எடுத்த ksravikumar, Tenali படத்தை எடுத்த ksravikumar, இப்படி அவர் வந்து எல்லா முன்னணி ஹீரோக்களையும் வச்சு கூட படம் எடுத்திருக்கிறாருங்க. நம்ம ajith குமாருக்கு வந்து வில்லன், காட்ஃபாதர் அப்படின்னு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர் ksravikumar. இப்படி இருக்கிற நேரத்தில் அவருக்கு வந்து முதல் படம் எது வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஹ்மான் ரகுவரன் நடித்த, ரேகா அவங்கெல்லாம் நடித்த புரியாத புதிர் அப்படிங்கிற படத்தில் தான் இயக்குனராக முத முதல்ல அவர் அறிமுகமானார். இந்த நேரத்தில் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து டைரக்டர் ஆகிறதுக்கு 2-3 தடவை வாய்ப்பு கிடைச்சிதான். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருந்த நம்ம ரவிக்குமார் வந்து அவருடைய கற்பனை எல்லாத்தையும் கதையிலையும் திரைக்கதையிலையும் காட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த படங்கள் எல்லாம் திடீர் திடீர்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் யாரும் பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா, அடடா இப்படி ஆகிப்போச்சுன்னு சிந்திக்கிற அளவுக்கு அந்த படங்கள் எல்லாம் பாதியிலேயே கைவிடப்பட்டுச்சாங்க. இதனால் மனசு உடஞ்சி போன நம்ம ksravikumar என்ன பண்ணிட்டாரு, நமக்கு சினிமாவே வேண்டாம்ப்பா, நம்ம பேசாமல் நம்ம ஊரில் போய் ஒரு பிளாஸ்டிக் கடையை வச்சுருவோம், பாத்திரங்கள் எடுக்கிற பிளாஸ்டிக் கடையை வச்சுருவோம்னு சொல்லி முடிவு பண்ணி கடையெல்லாம் வீட்டில் பேசி கடையெல்லாம் திறக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணியாச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து, இங்கேப்பா சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு வந்து நான் உன்னை அறிமுகப்படுத்தி விட்றேன், நீ அங்கே போய் அவங்கள போய் பார்த்து போய், இல்லைப்பா நான் இப்போ தான் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு சினிமாலாம் வேண்டாம், நான் வந்து பிளாஸ்டிக் கடை வைக்கலான்னு சொல்லி வீட்டிலெல்லாம் பேசியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் நீ இப்படி வந்து ஒரு செய்தியை சொல்லியப்பா, அந்த படமும் எடுத்து அதுவும் பாதியில் நின்று போச்சுன்னா என்னோட கரியரும் பாதியில் நின்று போயிறதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடையும் ஒரு பயத்தோடையும் பேசிட்டு இருந்த KS ரவிக்குமாருக்கு அப்படிலாம் நடக்காது, நீங்கள் வாங்க போங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கும், ஒருத்தன் தோற்றுக்கிட்டே இருந்தால் அவன் தோற்றுக்கிட்டே மட்டுமே இருக்க மாட்டான், கண்டிப்பாக நீ ஜெயிப்பப்பா அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி விட்டு ஒரு நண்பர் அனுப்புனாராம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வந்தது தாங்க அந்த புரியாத புதிர் அப்படிங்கிற படம். அது வந்து ஒரு பெரிய த்ரில்லர் படம், அது எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அவருடைய இயக்குனருடைய நுணுக்கங்களும் அந்த திரைக்கதையினுடைய அழுத்தமும் வந்து அவருக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் எங்கேயோ போயிட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுக்கக்கூடிய படங்களில் ஒரு காட்சியிலேயாவது இல்லை இடையில கடைசியில் வந்து அவர் எழுத்து போடும்போது அது வந்து நம்ம ksravikumar வந்து என்றும் அன்புடன் அப்படின்னு போட்டு முடிப்பாருங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அவர் ஃப்ரெண்டு மட்டும் அவரை நீ திருப்பி டைரக்ஷன் பண்ண போகணும் சொல்லலைன்னா, ஒரு அறிமுகத்தை கொடுக்கலைன்னா நமக்கு படையப்பா அப்படிங்கிற ஒரு படத்தை நம்ம கண்ணால் பார்த்துக்க முடியுமாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னை வரைக்கும் எத்தனை படங்கள் வந்துட்டுனாலும் அந்த பிஜிஎம்க்கும் நம்ம தலைவருடைய ஸ்டைலுக்கும் அவர் எடுத்த நம்ம இயக்குனர் எடுத்த விதத்துக்கும் படையப்பா மாதிரி ஒரு படத்தை வந்து இன்னும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா காத்து தான் இருக்கணுமோ அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு அந்த படத்தினுடைய கருத்தும் அந்த படத்தினுடைய என்ன சொல்ல அந்த படத்தினுடைய வெற்றி அமைஞ்சுது. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் பிளாஸ்டிக் கடையை திறந்திருந்தாருன்னா நம்மெல்லாம் இன்னைக்கு KS ரவிக்குமாருங்கிற ஒரு டைரக்டரை இழந்திருப்போங்க.